வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வையில நாம ஒரு முக்கியமான ஆனா கொஞ்சம் தொழில்நுட்பம் சார்ந்த புவி இயற்பியல் புத்தகத்தை பார்க்க போறோம்.
ஆமாம், விலாஸ்லாவ் செர்வனி ரவி ரவீந்திரா எழுதின நில அதிர்வு தலை அலைகளின் கோட்பாடு, அதாவது theory of seismic head waves.
தலையலைகள். நம்ம பூகம்ப அலைகள் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், பி அலைகள், எஸ் அலைகள்னு. இந்த தலை அலைகள் அதிலிருந்து எப்படி வித்தியாசமானது? இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
நல்ல கேள்வி. தலை அலைகள்ங்கிறது ஒரு ஸ்பெஷல் வகையால. இது வந்து பூமியோட அடுக்குகளுக்கு இடையில, குறிப்பா வேகமா அதிகமான ஒரு அடுக்குக்கு மேல இருக்கிற மெதுவான அடுக்குக்குள்ள திரும்ப வர்ற அலை.
ஓ, புரியுது. அதாவது கீழ இருக்கிற வேகமான அடுக்க தொட்டுட்டு திரும்ப மெதுவான அடுக்குக்கே வருது.
ஆமா. பூகம்ப ஆய்வுகள்ல இல்ல நாமளே செயற்கையா அதிர்வுகளை உண்டாக்கும் போது இந்த அலைகள் மூலமா பூமிக்குள்ள என்ன இருக்கு, ஒவ்வொரு அடுக்கோட வேகம் என்னன்னு கண்டுபிடிக்க இது ரொம்ப உதவுது.
சரி, அப்போ இந்த புத்தகம் முழுக்க முழுக்க இந்த தலை அலைகளை பத்தி தான் பேசுதா? அதோட வேகம், வலிமை இதெல்லாம் பத்தி?
மிக சரியா. அதோட இயக்கவியல் பண்புகள், அதோட வீச்சு, அதாவது வலிமை, அதோட அலைமாலை, அலை வடிவம், இது எல்லாத்தையும் ரொம்ப ஆழமா அலசுது இந்த புத்தகம்.
ஓகே, இது ஆராய்ச்சியாளர்களுக்கான புத்தகம்னு சொன்னீங்க. நாம இன்னைக்கு இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாமா?
கண்டிப்பா, அதோட நோக்கம் அதுதான். பட்டதாரி மாணவர்களுக்கு, ஆராய்ச்சியாளர்களுக்கு இது ஒரு பாட புத்தகம், ஒரு மேற்கோள் நூல். ஆனா நாம அதோட அடிப்படையான விஷயங்களை, அது எப்படி இந்த துறையை பாதிச்சதுங்கிறத பார்க்கலாம்.
சூப்பர். அப்போ முதல்ல இந்த தலை அலைகள்னா என்ன, இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி உருவாகுது? ஒரு எளிய உதாரணம்.
ம் சொல்லலாம். ஹியூகன்ஸ் தத்துவம்னு ஒன்னு இருக்கு, அதை வச்சு யோசிப்போம். இப்போ ஒரு அலை ஒரு ஊடகத்துல போயிட்டு இருக்கு. உதாரணமா மெதுவா போற பாறை அடுக்குன்னு வச்சுப்போங்க.
சரி.
அதுக்கு கீழே வேகமா அலைகள் போற இன்னொரு அடுக்கு இருக்கு. இப்போ முதல் அடுக்கிலிருந்து வர்ற அலை இந்த ரெண்டு அடுக்குகளோட எல்லைக்கோட்டை ஒரு குறிப்பிட்ட கோணத்துல, அதுக்கு கிரிட்டிக்கல் ஆங்கிள்னு பேரு, தொடுதுன்னு வைங்க.
ம் அந்த கோணத்துல தொட்டா?
ஆமா, அந்த கோணத்துல தொடும்போது ஒரு விசித்திரமான விஷயம் நடக்கும். அந்த அலை வந்து ரெண்டாவது வேகமான ஊடகத்தோட எல்லைக்கோட்டையிலேயே கொஞ்சம் தூரம் பயணிக்கும்.
அப்படியா? உள்ள போகாம அந்த கோட்டையிலேயேவா?
ஆமா, அந்த எல்லைக்கோட்டையிலேயே பயணிச்சு அப்புறம் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆற்றல் கசிஞ்சு திரும்பவும் முதல் மெதுவான ஊடகத்துக்கே திரும்பி வரும். இப்படி திரும்பி வர அலைக்கு பேரு தான் தலையாலை.
ஓ, இதுதான் தலையலையா? இது உருவாகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் தேவைன்னு சொன்னீங்களே.
ஆமாம், அதுக்கு கிரிட்டிக்கல் டிஸ்டன்ஸ்னு பேரு. அந்த தூரத்துக்கு அப்புறம் தான் இந்த அலை உருவாகி நம்ம கருவிகள்ல பதிவாகும்.
இதுக்கு ஒளிவிலகல் அலைகள், பக்கவாட்டு அலைகள்னு வேற பேர்லாம் கூட இருக்காமே.
ஆமா, இருக்கு. அது உருவாகிற விதத்தை வச்சு அப்படி சொல்றாங்க. ஜெர்மன்ல காப் வெல்லன், ரஷ்ய மொழியில கோலோவ்னிய வோல்னி அப்படின்னு சொல்வாங்க.
இது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது?
ஏன்னா நீங்க சொல்றது அலை இப்படி எல்லைக்கோட்ல போயிட்டு திரும்ப வருங்கிறது கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறா இருக்கே.
கரெக்ட். ஆரம்பத்துல இத புரிஞ்சுக்கிறது கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகள்ல மோஹுரோவிசிக்னு ஒரு விஞ்ஞானி பூகம்ப பதிவுகளை வச்சு பூமிக்குள்ள அடுக்குகள் இருக்கிறத கண்டுபிடிச்சார். அவர் பார்த்த சில சிக்னல்கள் இந்த தலையலைகள் தான்.
ஆனா அப்போ அது தலையலை தான் தெரியாதா?
நேரடியா அப்படி சொல்ல முடியல. ஏன்னா அப்ப இருந்த எளிய கோட்பாடுகள், அதாவது வடிவியல் ஒளியியல், ஜியோமெட்ரிக்கல் ஆப்டிக்ஸ், ஒளிக்கதிர் மாதிரி அலைகள் நேரா போகுங்கிற ஐடியா வச்சு இதை விளக்க முடியல.
ஏன் விளக்க முடியல? என்ன சிக்கல் அதுல?
அந்த வடிவியல் ஒளியியல் படி ஆற்றல் இப்படி எல்லைக்கோட்டுல பயணிச்சு திரும்பவும் முதல் ஊடகத்துக்கே கசியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ஒரு பெரிய புதிரா இருந்துச்சு.
ஓஹோ, அப்புறம் எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க?
அதுக்கப்புறம்தான் சோமர்ஃபீல்ட், காக்னியார்ட், ஸ்மிர்னவ், சோபோலேவ் மாதிரி பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் இன்னும் ஆழமான அலைமுறைகளை கொண்டு வந்தாங்க. இது வெறும் கதிர் மாதிரி இல்லாம அலையோட முழு தன்மையும் கணக்குல எடுத்துக்கிட்டது.
இதுல ரஷ்ய விஞ்ஞானிகளோட பங்கு அதிகம்னு சொன்னீங்க.
ஆமா, குறிப்பா லெனின்கிராட்ல இருந்த ஜிஐ பெட்ரஷன் அவரோட குழுவினர் இந்த தலையலைகள் மேல நிறைய ஆராய்ச்சி செஞ்சாங்க. இந்த புத்தகம் அவங்களோட பங்களிப்பை நல்லாவே அங்கீகரிக்குது.
சரி, அப்போ இந்த புதிர விடுவிக்க அவங்க பயன்படுத்தின ஒரு முக்கியமான கருவிதான் இந்த புத்தகத்தோட மையமா இருக்கிற கதிர் முறையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த கதிர்முறைங்கிறது அந்த பழைய வடிவியல் ஒளியியலோட ஒரு நவீன மேம்படுத்தப்பட்ட வடிவம். இது இன்னும் சக்தி வாய்ந்தது.
அது எப்படி வேலை செய்யுது?
இது வந்து அலைகளோட இயக்கத்தை அதோட அதிர்வெண்ணை பொறுத்து ஒரு கணித தொடரா விவரிக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, அலைகள் ரொம்ப வேகமா அதிர்ந்தா, ஹை ஃப்ரீக்வன்சி, அதோட பாதை எப்படி இருக்கும்னு இது தோராயமா சொல்லும்.
இதுல முக்கியமா எதை கணக்கிடுவாங்க?
ரெண்டு விஷயங்கள். ஒன்னு கட்டச்சார்பு, ஃபேஸ் ஃபங்க்ஷன், அதாவது அலை அதோட பாதையில எந்த இடத்துல எந்த நிலையில இருக்குன்னு சொல்றது. இன்னொன்னு வீச்சுக்கெழுக்கள், ஆம்ப்ளிடியூட் கோஎஃபிஷியன்ட்ஸ், அதாவது அலையோட வலிமை எப்படி மாறுதுன்னு சொல்றது.
இது பி அலை, எஸ் அலைன்னு ரெண்டு விதமான அலைகளுக்கும் பொருந்துமா?
ஆமா, அமுக்க அலைகள் பி வேவ்ஸ், வெட்ட அலைகள் எஸ் வேவ்ஸ் ரெண்டையும் இது தனித்தனியா கையாளும். அதோட வேகம், நகர திசையை வச்சு. ஒவ்வொரு அலைக்கும் ஒரு முதன்மை கூறு, பிரின்சிபல் காம்போனன்ட், அப்புறம் சில கூடுதல் கூறுகள், அடிஷ்னல் காம்போனன்ட்ஸ் இருக்கும்னு இது சொல்லுது.
ஓகே, இது தோராயமான முறைன்னு சொன்னீங்க. அப்போ இதுக்கு சில வரம்புகள் இருக்குமே, எங்க இது சரியா வேலை செய்யாது?
நிச்சயமா. முக்கியமா அலைகள் ஒன்னோடொன்னு குறுக்கிடும்போது, இன்டர்ஃபியரன்ஸ், உதாரணமா ரொம்ப மெல்லிய பாறை அடுக்குகள்ல இது சரியா வராது. அங்க அலைகளோட கூட்டு விளைவை இது கணக்குல எடுக்காது.
வேற எங்க இது பிரச்சனை கொடுக்கும்?
அதே மாதிரி சில குறிப்பிட்ட புள்ளிகள்ல, அதாவது சிங்குலர் புள்ளிகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடங்கள்லயும் இது துல்லியமா இருக்காது.
நம்ம முன்னாடி சொன்னோமே கிரிட்டிக்கல் டிஸ்டன்ஸ், அதுக்கு பக்கத்துல இது கொடுக்கிற கணிப்புகள் சரியா இருக்காது.
அப்போ அந்த மாதிரி இடங்களுக்கு வேற முறைகள் தேவைப்படும்.
ஆமா, அங்கதான் அலைமுறைகள் தேவைப்படும். அத பத்தி புத்தகம் கடைசி பகுதியில அத்தியாயம் ஏழு பேசுது. ஆனா புத்தகத்தோட பெரும்பகுதி கதிர்முறையை பத்தி தான்.
சரி, இப்போ இந்த கதிர்முறையை வச்சு அலைகள் எப்படி பாறை அடுக்குகளோட எல்லைகளை இன்டர்ஃபேசஸ சந்திக்கும் போது நடந்துக்குதுன்னு பாப்போம். இதுதானே முக்கியமான விஷயம்.
ஆமா, இதுதான் மைய பிரச்சனை. ஒரு அலை ஒரு எல்லையை தொட்டா என்ன ஆகும்? ஒன்னு எதிரொலிக்கும், இல்லனா அடுத்த அடுக்குக்குள்ள போகும், அதாவது ஒளிவிலகல் அடையும்.
இதையெல்லாம் கதிர்முறை விளக்குமா?
ஓ நிச்சயமா. நாம பள்ளியில படிச்ச ஸ்னெல் விதியை கூட இந்த கதிர்முறையிலிருந்து வருவிக்க முடியும்.
ஆனா பூமிக்குள்ள அடுக்குகள் தட்டையா இருக்காதே, வளைஞ்சும் இருக்குமே. அப்போ எப்படி?
நல்ல கேள்வி. அதுக்கு ஐசோலேட்டட் எலிமெண்ட்னு ஒரு கொள்கையை பயன்படுத்துறாங்க. அதாவது எவ்வளோ பெரிய வளைந்த பரப்பா இருந்தாலும் அலைப்படுற அந்த சின்ன இடத்தை மட்டும் தட்டையா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்குவாங்க. இது கணக்கீடுகளை சாத்தியமாக்குது.
இதுக்கு ஏதோ கெழுக்கள் பயன்படுத்துவாங்கன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஆறு கெழுக்கள்னு பேரு. ஒரு அலை வந்து ஒரு எல்லையில படும்போது எவ்வளோ ஆற்றல் எதிரொலிக்குது, எவ்வளோ உள்ள போகுதுங்கிறத இந்த கெழுக்கள் சொல்லுவோம்.
இது தட்டையான எல்லைகளுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி தானா?
ஆமா, முதல் தோராயத்துல தட்டையான அலைகள் தட்டையான இடமுகப்புல படும்போது என்ன நடக்குமோ அதே கெழுக்களை தான் இங்கேயும் பயன்படுத்துவாங்க. இது கணக்கீட்டை எளிமையாக்குது.
ஓகே. புத்தகம் ஜீரோத் அப்ராக்சிமேஷன்னு தனியா ஒரு பிரிவே வச்சிருக்கு போல. அது ஏன் அவ்ளோ முக்கியம்?
ஆமா, ஏன்னா அது கதிர்முறையோட ரொம்ப எளிமையான வடிவம். ஆனா பல நடைமுறை கணக்கீடுகளுக்கு அதுவே போதுமானதா இருக்கு. இடப்பெயர்ச்சி வெக்டர், அலை பரவுற விதம், பயண நேரம், இதுக்கெல்லாம் எளிமையான சூத்திரங்களை இந்த தோராயம் கொடுக்குது.
இது ஒரு எல்லைக்கு சரி, ஆனா பூமிக்குள்ள பல அடுக்குகள் இருக்குமே, அங்க எப்படி இந்த முறையை பயன்படுத்துறது?
அதேதான், திரும்ப திரும்ப பயன்படுத்த வேண்டியதுதான். ஒரு அலையானது ஒரு எல்லையிலிருந்து எதிரொலிச்சு அப்புறம் இன்னொரு எல்லையில பட்டு அப்புறம் வேறொன்னுல பட்டு இப்படி போற பாதையில ஒவ்வொரு எல்லையிலையும் என்ன நடக்குதுன்னு கணக்கிடலாம்.
இதுல தலையலை உருவாக என்ன நிபந்தனை சொன்னீங்க?
தலையலை உருவாகணும்னா அது எந்த அடுக்கோட எல்லையில உருவாகுதோ அதுக்கு பி இன்டர்ஃபேஸ்னு புத்தகம் சொல்லுது. அந்த அடுக்கோட வேகம் அதுக்கு மேலையும் கீழையும் இருக்கிற அடுக்குகளோட வேகத்தை விட நிச்சயமா அதிகமா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம்.
சரி. சில சமயம் வேகம் ஆழத்தை பொறுத்து சீரா மாறுமே, இல்ல எல்லைகள் சாய்வா இருக்குமே, அப்போ இந்த முறை வேலை செய்யுமா?
செய்யும். புத்தகம் அதையும் விவாதிக்குது. அந்த மாதிரி சில குறிப்பிட்ட நேர்வுகள்ல ஸ்பெஷல் கேசஸ் சூத்திரங்கள் இன்னும் கொஞ்சம் எளிமையா மாறும். உதாரணமா வேகம் சீரா கூடுற அடுக்குகள் இல்ல வளைஞ்ச எல்லைகள். ஆனா இதுக்கெல்லாம் சில கூடுதல் அனுமானங்கள் தேவைப்படலாம்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான பகுதிக்கு வருவோம். ஒரே ஒரு இடைமுகம் இருக்கு, அங்க தல அலை உருவாகுது. அதோட பண்புகளை இந்த கதிர்முறை எப்படி விளக்குது?
அதிகாரம் மூணு.
ஆமா.
இது ஒரு அடிப்படை கேஸ். நாம சொன்ன மாதிரி கீழ இருக்கிற அடுக்கோட வேகம் விஎன் மேல இருக்கிற அடுக்கு விஎம் விட அதிகமா இருக்கணும். Critical angle theta M, critical distance R N இதெல்லாம் முக்கியம்.
இதுதான் தலை அலையோட வலிமையை கொடுக்கும்.
இந்த ஹெச் கெழுக்களுக்கும் நாம முன்னாடி பார்த்த ஆர் கெழுக்களுக்கும் எதிரொலிப்பு ஒளிவிலகல் தொடர்பு இருக்கா?
அட இருக்கு. அதுதான் சுவாரஸ்யமே. அந்த ஆர் கெழுக்களை வச்சுதான் இந்த ஹெச் கெழுக்களை கணக்கிடுவாங்க. அதாவது ஒரு எல்லையில அலைகள் எப்படி நடந்துக்குங்கிற அடிப்படை பண்புகள்ல இருந்து தான் தலை அலையோட வலிமையும் வருது.
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தலை அலையோட வலிமைய வேற என்ன விஷயங்கள் பாதிக்கும்?
அது எவ்வளவு தூரம் பயணிக்குது, அலையோட அலைநீளம், அதிர்வெண் என்ன, அந்த பாறைகளோட தன்மை எப்படி இருக்கு, இது எல்லாமே பாதிக்கும்.
நீங்க முன்னாடியே சொன்னீங்க, அந்த கிரிட்டிக்கல் டிஸ்டன்ஸ் பக்கத்துல, அதாவது கிரிட்டிக்கல் ரீஜன்ல கதிர்முறை சரியா வேலை செய்யாதுன்னு. ஏன் அப்படி? அங்க என்னதான் நடக்குது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா நீங்க கதிர்முறையை மட்டும் வச்சு அந்த இடத்துல கணக்கிட்டீங்கன்னா தலை அலையோட வலிமை முடிவிலி அளவுக்கு போற மாதிரி காட்டும்.
முடிவிலையா? அது எப்படி சாத்தியம்? நிஜத்துல அப்படி இருக்காதே.
இருக்காது. இது கதிர்முறையோட குறைபாடு. ஏன் அப்படி ஆகுதுன்னா, அந்த கிரிட்டிக்கல் பாயிண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துல ரெண்டு விதமான அலைகள் வருது. ஒன்னு சாதாரணமா எதிரொலித்த அலை, ரிஃப்ளெக்டட் வேவ். இன்னொன்னு அப்போதான் உருவாக ஆரம்பிக்கிற தலை அலை.
ஓ, ரெண்டும் ஒரே சமயத்துல வருதா?
கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல வந்து சேர்றதால அவை ஒன்னோட ஒன்னு பயங்கரமா குறுக்கிடும், இன்டர்ஃபியர். இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவையான அலையத்தான் நம்ம பார்ப்போம். அதுக்கு குறுக்கீட்டு அலைன்னு பேரு.
இந்த குறுக்கிட்ட கதிர் முறையால சரியா கணிக்க முடியாதா?
முடியாது. கதிர்முறை தனித்தனி கதிர்களை பத்தி தான் யோசிக்கும். இப்படி ரெண்டு அலைகள் ஒன்னும் சேர்ந்து புதுசா ஒரு விளைவை ஏற்படுத்துறத அதால சரியா கையாள முடியாது.
அப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கல் ரீஜன்லயோ இல்ல வேகம் வித்தியாசமா மாறுற இடங்கள்லயோ இல்ல ரொம்ப வளைஞ்ச எல்லைகள்லயோ கதிர்முறை மட்டும் பத்தாதுன்னு சொல்றீங்க?
ஆமா, அந்த மாதிரி சூழல்கள்ல உருவாகிற அலைகள், குறுக்கீட்டு தலை அலைகள், தனிந்த தலை அலைகள் இன்னும் சிக்கலானவை. அதை முழுசா புரிஞ்சுக்க கதிர்முறை போதாது. அங்கதான் செக்கின், புல்ரேவ் மாதிரி மற்ற ஆராய்ச்சியாளர்களோட வேலை முக்கியமாகுது.
அப்போ இதுக்கு மாற்று என்ன? கதிர்முறை வேலை செய்யாத இடங்களுக்கு புத்தகம் என்ன தீர்வு சொல்லுது?
அங்கதான் அலைமுறைகள், வேவ் மெத்தட்ஸ் உள்ள வருது. இதுக்கு தொகையீட்டு முறைகள், இன்டெகிரல் மெத்தட்ஸ் அப்படின்னு பேரு. இது கணித ரீதியா கொஞ்சம் சிக்கலானது.
ஆனா துல்லியமா இருக்குமா?
ஆமா, ரொம்ப துல்லியமா இருக்கும். இது அலைய கதிர்களா பிரிக்காம ஒரு முழுமையான அலை வடிவமா, வேவ் ஃபீல்டா பார்த்து கணக்கிடும். ஸ்டீபெஸ்ட் டிசென்ட் மாதிரி சில சக்தி வாய்ந்த கணித உத்திகளை இது பயன்படுத்தும்.
இந்த அலை முறைகள், கதிர்முறை முற்றிலும் தவறான இடங்கள்ல மட்டும்தான் பயன்படுமா?
இல்ல. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த துல்லியமான அலைமுறைகளை எடுத்துக்கிட்டு அதுல உயர் அதிர்வெண்களுக்கு மட்டும் தோராயமா கணக்கிட்டா அது கடைசியில கதிர்முறை கொடுக்கற அதே பதில கொடுக்கும்.
ஓ, அப்போ கதிர்முறை ஃபண்டமெண்டலா சரிதான், ஆனா அது ஒரு தோராயம் மட்டும்தான்.
சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, புத்தகம் துல்லியமான கதிர் விரிவாக்கம், இயல்பு முறை விரிவாக்கம் போன்ற இன்னும் சில மேம்பட்ட முறைகளையும் லேசா தொட்டு காட்டுது.
சரி, இப்போ நாம இந்த புத்தகம் பத்தி நிறைய பேசிட்டோம். இதோட ஒட்டுமொத்த பங்களிப்பு, முக்கிய செய்தின்னு எதை சொல்லலாம்?
இந்த புத்தகம் வந்து நில அதிர்வு தலை அலைகளை பத்தி முக்கியமா கதிர்முறையை பயன்படுத்தி ஒரு முழுமையான கோட்பாட்டை நமக்கு கொடுக்குது. எளிமையான ஒரே ஒரு எல்லையிலிருந்து பல அடுக்குகள், வேகம் மாறுகிற ஊடகங்கள், வளைஞ்ச எல்லைகள்னு ரொம்ப சிக்கலான சூழல்கள் வரைக்கும் இது அலசுது.
அதே சமயம் அதோட போதாமைகளையும் வெளிப்படையா சொல்லுது.
அது ரொம்ப முக்கியம். கதிர்முறையோட வலிமை, அது எவ்வளவு பயனுள்ளதுன்னு சொல்லும்போதே அதோட வரம்புகள் என்ன, எங்க அது தடுமாறும், எப்போ நாம இன்னும் துல்லியமான அலைமுறைகளுக்கு போகணும்னு ரொம்ப நேர்மையா தெளிவுபடுத்துது.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? பூமிய புரிஞ்சுக்க இது எப்படி உதவுது?
பூமிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க வர்ற இந்த நில அதிர்வு அலை சிக்னல்களை சரியா புரிஞ்சுக்க நமக்கு பல கருவிகள் தேவை. கதிர்முறை ஒரு அருமையான, வேகமான, பல நேரங்கள்ல போதுமான கருவி. ஆனா சில சிக்கலான பகுதிகளை ஆராய நமக்கு இன்னும் சக்தி வாய்ந்த துல்லியமான அலைமுறைகளும் தேவை. எந்த சூழலுக்கு எந்த கருவி சரிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் புவியியற்பியலாளரோட திறமை. இந்த புத்தகம் அந்த தெளிவை கொடுக்குது.
ரொம்ப சரி. இது உண்மையிலேயே ஒரு ஆழமான பார்வைதான். சரி, இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நேயர்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
நாம பார்த்தோம், கதிர்முறை தோராயமானது, வேகமானது, அலைமுறைகள் துல்லியமானது, ஆனா சிக்கலானது. இன்னைக்கு நம்ம கிட்ட சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு. அப்போ நில அதிர்வியல்ல இந்த ரெண்டு முறைகளோட நல்ல விஷயங்களையும், அதாவது கதிர்முறையோட வேகத்தையும் அலைமுறையோட துல்லியத்தையும் ஒன்னா இணைச்சு பூமிய இன்னும் சரியா, இன்னும் வேகமா படம் பிடிக்க முடியுமா? இது இந்த புத்தகத்தோட எல்லைக்கு கொஞ்சம் வெளியே போகுது, ஆனா சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. இதுதான் இப்போது ஆராய்ச்சியோட ஒரு முக்கிய திசையே. இந்த ரெண்டு அணுகுமுறைகளையும் புத்திசாலித்தனமா இணைக்கிற ஹைபிரிட் முறைகள் மேல நிறைய வேலை நடந்துகிட்டு இருக்கு. இது எதிர்காலத்துல பூமி பற்றிய நம்ம புரிதலை இன்னும் அதிகமாக்கும்.
அருமை. இந்த ஆழமான அலசல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். அடுத்த முறை வேறொரு புத்தகத்தோட இல்லனா வேறொரு தலைப்போட சந்திப்போம். நன்றி.